பரிசேயர்களையும் வேதபாரகர்களையும் ஜெபாலய தலைவர்களையும் நல்லா படிச்சு கல்விமான்னு நினைச்சு பெருமை பாராட்டிட்டு சுத்திக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் அவர் தெரிந்தெடுத்துக் கொள்ளல. பாலகரை அவர் தெரிந்தெடுத்தார். சாதாரண மக்களை தனக்கு சீஷர்களாக தெரிந்து கொண்டு அவர்களுக்கு அப்போஸ்தலர் என்று பெயரிட்டார். அவங்க மட்டும் இல்ல, 12 சீஷர்கள் மட்டும் இல்ல, அவங்க கூட இன்னும் அநேக பேர் இருக்கிறாங்க. அவங்களும் அவரோட கூட தான் இருக்கிறாங்க. ஆனா பிரதானமா ஒரு 12 பேரை மட்டும் அவர் வந்து அப்போஸ்தலர்னு பெயரிட்டு அவரோட கூட வைத்துக் கொள்கிறார். இப்ப இவ்வளவு பேரை தெரிந்து கொண்டார் அவரு. அவங்களும் வந்து இவர் கூப்பிடுறாரேன்னு சொல்லி இயேசுவோட கூட வராங்க. இயேசுவோட கூடவே இருக்கிறாங்க. எப்பவுமே இயேசுவோட கூட இருக்கிறாங்க. அவர் பேசுறதை கேட்கறாங்க, அவர் பிரசங்கம் பண்றதை பாக்குறாங்க, அவர் பிரசங்கத்தை கேட்கறாங்க, அவர் செய்யற அடையாளங்களையும் அற்புதங்களையும் பாக்குறாங்க. அப்புறம் பார்த்து அதை என்ன பண்றாங்க, அவரை அப்படியே விசுவாசிக்கிறாங்க. ஆனா இந்த பரிசேயர்களும் வேதபாரகர்களும் இருக்கிறாங்கல்ல, இவங்களும் இயேசுவை பாக்குறாங்க. அவர் எங்கெல்லாம் போறாரோ அங்கெல்லாம் போறாங்க, அவருடைய பிரசங்கத்தை கேட்கறாங்க, அவர் செய்யற அற்புதங்களையும் அடையாளங்களையும் எல்லாம் பாக்குறாங்க. ஆனால் இவர்கள் அவரை விசுவாசிக்கவில்லை. அதுக்கு மாறா என்ன செய்யறாங்க, அவரை எதுலெல்லாம் குற்றப்படுத்தலாம், எப்படியெல்லாம் குற்றப்படுத்தலாம்னு சொல்லி அவரை தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்டு குற்றப்படுத்தும்படியா பாக்குறாங்க. ஆனா இயேசு அவர்களுடைய ஞானத்திலும் அதிக ஞானவானாய் அவர் செயல்பட்டார் அந்த இடத்துல இல்லையா. அவங்க எப்பெல்லாம் வந்து அவரை மடக்கி மடக்கி கேள்வி கேட்கலான்னு வந்து அவர்கிட்ட வராங்களோ அப்பெல்லாம் தேவன் அவர்களுடைய ஞானத்தை வெட்கப்படுத்தும்படி அவர்களுக்கு பதிலடியாக ஏதோ ஒன்றை சொல்லி அனுப்பிவிடுகிறார். அவங்களால திருப்பி அவங்க இயேசுவுக்கு பதில் சொல்லவும் முடியல, அவரை கேள்வி கேட்கவும் முடியாம அங்கிருந்து போயிடுறாங்க. சீஷர்கள் இயேசுவை தேவகுமாரன் என்று ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் இந்த பரிசேயரோ வேதபாரகர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் என்ன பண்ணாங்க, மாறாக அவரை எப்படியாவது, அவர் எப்படி இது தேவகுமாரன் சொல்லலாம் தன்னை அப்படின்னு சொல்லி அவரை கொலை செய்யும்படியாய் வகை தேடி கொண்டிருந்தார்கள். பாருங்க, இவர்கள் வேத புத்தகத்தை நன்றாக கற்று தேர்ந்தவர்கள், அதை பிரசங்கிக்கிறவர்கள். ஆனால் இவர்களுக்கு அவரை அடையாளம் தெரியவில்லை. ஏன்னா பழைய ஏற்பாடு முழுக்கமே யாரை பற்றி தான் சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசுவை பற்றி தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் எப்படி வருவார், அவர் என்ன செய்வார், எல்லாவற்றையும் அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் இவங்களால என்ன பண்ண முடியல, அவரை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவரை ஏற்றுக்கொள்ள மாற்றாங்க. ஏன்னா அவர்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஞானம் அவரை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. யோவான் 1ஆம் அதிகாரம் 45 முதல் 49ஆம் வசனம் வரை வாசிப்போம். பிலிப்பு நாத்தான்வேலை கண்டு நியாயப்பிரமாணத்திலே மோசேயும் தீர்க்கதரிசிகளும் எழுதியிருக்கிறவரை கண்டோம், அவர் யோசேப்பின் குமாரனும் நாசரேத்தூரானுமாகிய இயேசுவே என்றான். அதற்கு நாத்தான்வேல், நாசரேத்தூரிலிருந்து யாதொரு நன்மையும் உண்டாக கூடுமா என்றான். அதற்கு பிலிப்பு, வந்து பார் என்றான். இயேசு நாத்தான்வேலை தம்மிடத்தில் வரக்கண்டு அவனை குறித்து, இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்றார். அதற்கு நாத்தான்வேல், நீர் என்னை எப்படி அறிவீர் என்றான். இயேசு அவனை நோக்கி, பிலிப்பு உன்னை அழைக்கிறதற்கு முன்னே நீ அத்தி மரத்தின் கீழ் இருக்கும்போது உன்னை கண்டேன் என்றார். அதற்கு நாத்தான்வேல், ரபி, நீர் தேவனுடைய குமாரன், நீர் இஸ்ரவேலின் ராஜா என்றான். இந்த பிலிப்பு இயேசுவால தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு சீஷன். பிலிப்பு வந்து இயேசுவை பார்க்குறான், கூடவே பார்க்குறான். அவனுக்கு வந்து பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கு. அதனால அவன் இன்னொரு ஃப்ரெண்டு கிட்ட, அவன் நாத்தான்வேலுன்ற ஃப்ரெண்டு கிட்ட போயிட்டு இயேசுவை குறித்து சொல்றதுக்கு போறான். போயிட்டு என்னன்னு சொல்றான், நியாயப்பிரமாணத்திலே மோசேயும் மற்ற தீர்க்கதரிசிகளும் எழுதியிருக்கிறவரை கண்டோம். எப்படி பழைய ஏற்பாடுல யாரை குறித்து தான் எழுதப்பட்டிருக்கிறதுன்னு சொல்றான், இயேசுவை குறித்து. மோசேயும் தீர்க்கதரிசிகளும் எழுதி இருக்கிறவரை கண்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றான். இப்போ அப்படியே விடாம அவன் அடுத்து என்ன சொல்றான், அவர் யோசேப்பின் குமாரனும் நாசரேத்தூரானுமாகிய இயேசுவே. அந்த மனுஷன் யாருன்னு சொல்லணும்ல, நான் எழுதி இருக்கிறவரை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அடுத்து என்ன சொல்லணும், அவர் அந்த மனுஷன் யாருன்னு கேட்பான் அவன். அதுக்கு பதிலாக அவனே என்ன சொல்றான், பதிலையும் சொல்லிடுறான். அவர் வந்து யாருன்னா யோசேப்பின் குமாரனும் நாசரேத்து ஊரானுமாகிய இயேசுவே என்று சொல்லுகிறான். உடனே நாசரேத்து ஊருன்னு சொன்ன உடனே நாத்தான்வேல் என்ன சொல்றான், நாசரேத்து ஊர்லேருந்து ஏதாவது நன்மை நடக்குமா என்ன அப்படின்ற மாதிரி கேட்குறான். ஏன்னா நாசரேத்து ஊர்லேருந்து எந்த நன்மையும் நடக்கணும் அப்படின்னு சொல்லி பழைய ஏற்பாட்டில் குறிப்பிடப்படவில்லை. அதனால தான் அவன் அப்படி கேட்குறான். பிலிப்பு சொல்றான், வந்து பார், வந்து பார்னு சொல்கிற அந்த வார்த்தை எவ்வளோ, அது நம்ம ஸ்டைலாக சொன்னோன்னா எவ்வளோ அழகாக இருக்கும்ல. நான் எவ்வளோ அற்புதங்களை அடையாளங்களை பார்க்குறேன், வந்து பார். அவர் எவ்வளோ நன்மையை செய்கிறாருன்னு வந்து பார். அவர் எப்படிப்பட்டவர்னு வந்து பார். அவருடைய பேச்சில் என்ன இருக்குதுன்னு வந்து பார். பிலிப்பு சொல்லும்போது வந்து பார், இவ்வளோதான் சொல்கிறான், வேற எதுவுமே அந்த இடத்துல சொல்லலை, வந்து பார். உடனே நாத்தான்வேலுக்கு ஒரு ஆவல், ஓடி போய் இயேசுவை பார்க்க போகிறான். அப்போது இயேசு தூரத்துல இருந்து பார்க்குறாரு நாத்தான்வேல் வர்றதை. பார்த்த உடனே என்ன சொல்றாரு, இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன். நாத்தான்வேல் யாரு? கபடற்ற உத்தம இஸ்ரவேலன். அவனுக்குள்ள எந்த கபடும் இல்லை. அவன் ஒரு பாலகனை போல இருக்கிறான். பாலகன்னா தெரியல, சின்ன பிள்ளைங்க எப்படி இருப்பாங்க, அவங்க இருதயத்துல எந்த ஒரு கபடும் இல்லாமல் இருப்பார்கள். அது போல இவன் கபடற்ற உத்தம இஸ்ரவேலனா இருக்கிறான். அதை தான் சொல்றான். உடனே நாத்தான்வேல், நீர் எப்படி என்னை அறிவீர் அப்படின்னு கேட்குறான் நாத்தான்வேல். அதுக்கு இயேசு சொல்றாரு, பிலிப்பு உன்னை கூப்பிட வந்தால அதுக்கு முன்னாடி நீ அந்த இடத்துல அத்தி மரத்தின் கீழே நின்றுட்டு இருந்த, அப்போவே நான் உன்னை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி இயேசு சொல்லும்போது நாத்தான்வேல் வந்து ஒரே ஆச்சரியப்பட்டு, ஆண்டவரே நீர் தான் தேவனுடைய குமாரன், நீர் இஸ்ரவேலின் ராஜா அப்படின்னு சொல்லி உடனே அவன் ஏத்துக்கிறான் பாருங்க. உடனே அந்த இடத்துல அறிக்கையிடுறான். அவன் வந்து வேற எதுவும் அவரை பத்தி பார்க்கல, பிரசங்கத்தை கேட்கல, அதிசயங்களை பார்க்கல. நாத்தான்வேல் அவர் என்ன சொன்னாரு, உன்னை பிலிப்பு கூப்பிடுறதுக்கு முன்னாடியே நீ அத்தி மரத்தின் கீழே நின்றுட்டு இருக்கும் போதே நான் உன்னை பார்த்துட்டேன் அப்படின்னு தான் சொன்னாரு. அதுலேயே அவனுக்குள்ள ஒரு விசுவாசம் எழும்பி, நீர் தேவனுடைய குமாரன், நீர் இஸ்ரவேலின் ராஜா அப்படின்னு அறிக்கையிடுறான்.
பாருங்க, இவங்க வந்து நியாயப்பிரமாண புஸ்தகத்தை வாசித்தது கிடையாது. இவங்க கையில நியாயப்பிரமாண புஸ்தகம் இல்லை. அதை வாசிக்கும் பொழுது கேட்டு இருக்கிறார்கள், அவ்வளவுதான். அதனால தான் என்ன சொல்றாங்க, எழுதி இருக்கிறவரை கண்டோம், அதுல எழுதி இருக்கிறன்ட்டு வேதபாரகர்கள் பிரசங்கிக்கும் போது அவங்க கேட்டிருக்கிறாங்க, இது மாதிரி எழுதி இருக்குது, மெஸ்ஸியானா இப்படிதான் இருப்பாரு, மெஸ்ஸியா இப்படி வருவாருன்னு சொல்லி அவங்க பிரசங்கிக்கிறத கேட்டு கேட்டு இவங்களுக்குள்ள மெஸ்ஸியா இப்படிதான் இருப்பாருன்ற ஒரு எண்ணம் அவர்களுக்குள்ள இருக்கு. அதனாலதான் நீர் தேவனுடைய குமாரன் என்றும் நீர் இஸ்ரவேலின் தேவன் என்றும் இஸ்ரவேலின் ராஜா என்றும் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். ஆனா இந்த வேத பாரகர்களோ படித்திருந்தும் ஞானி என்று சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். அவங்களுக்குள்ளே என்ன சொல்றாங்க, நான் ஞானி, நான் ஞானி அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆனா அவரை அறியாதிருந்தார்கள். அவரை அறிகிற அறிவு தான் ஞானம். அவரை அறியல, இயேசுவை அறியலைன்னு சொன்னா அது ஞானமே கிடையாது. தேவனே அவர்களுக்கு அதை மறைத்து போட்டார். எதனால அவர் மறைத்து போட்டார்? பரிசேயர்களுக்கும் வேத பாரகர்களுக்கும் அவர்களுக்குள்ள இருதயத்துல தாழ்மையே இல்லை. அவர்களுக்குள்ள ஒரு இயேசுவை குறித்து ஒரு விசுவாசமே இல்லை. அதனால அவர்களுடைய கண்களுக்கு இயேசுவை குறித்த அந்த வெளிப்பாடை அவர்களுக்கு மறைத்து போட்டார். இதை பிதாவாகிய தேவனே செய்திருக்கிறார். தேவனுடைய குமாரன் என்று சொன்னா இவர்களுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்குது? பெரிய அளவுல இருக்குது. ஒரு ராஜாவை போல வருவாரு, ராஜ்யம் பண்ணுவாரு அப்படின்னு வேற லெவல்ல எதிர்பார்க்குறாங்க. ஆனா இவரோ சாதாரண மக்களோட மக்களா இருக்கிறாரு, போறாரு வராரு, அவங்களெல்லாம் ஏற்றுக்கொள்றாரு. இதெல்லாம் அவங்களால என்ன பண்ண முடியல, ஏத்துக்கவே முடியல. அவ்வளோ ஏங்க, கர்த்தருக்கு வழியை ஆயத்தம் பண்ணுங்கள், மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெறுங்கள் என்று சொல்லி பிரசங்கித்த யோவான் ஸ்நானனுக்கு கூட திடீர்னு என்ன ஆகுது, சந்தேகம் வருது. அவன் இப்போ சிறைச்சாலையில இருக்கிறான். இயேசு செய்கிற அடையாளங்களையும் அற்புதங்களையும் பார்த்த அவனுடைய சீஷர்கள் அவனிடத்துல போய் சொல்றாங்க, இயேசுன்னு வந்தார் இல்லையா, அவர் இவ்வளோ அற்புதம் செய்கிறாரு, அதெல்லாம் செய்கிறாருன்னு போய் சொல்றாங்க. அவன் ஜெயிலில் இருக்கிறான். இவங்கெல்லாம் போய் சொல்லும்போது உடனே யோவான் என்ன கேட்குறான், அவர்கிட்ட போய் நான் கேட்டேன்னு கேளுங்க, வருகிறவர் நீர்தானா இல்லை வேறொருவர் வரும் வரைக்கும் காத்திருக்க வேண்டுமா அப்படின்னு கேளுங்க போய் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அறிக்கையிட்டு சொன்னதே ஃபர்ஸ்ட் யாரு, யோவான் தான். இவர் தான் தேவ ஆட்டுக்குட்டி, உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டின்னு சொன்னது யாரு, யோவான் ஸ்நானகன் தான். ஆனாலும் ஜெயிலில் இருக்கும்போது அவனுக்கு திடீர்னு என்னன்னு தெரியல ஒரு சந்தேகம், வருகிறவர் நீர்தானா இல்லை வேறொருவர் வர காத்திருக்க வேண்டுமா அப்படின்னு போய் கேளுன்னு சொல்லும்போது அதே மாதிரி அவங்களும் போய் கேட்குறாங்க. அந்த சமயத்தில் இயேசு நிறைய ஜனங்களை சுகமாக்கி கொண்டிருக்கிறார். ஒவ்வொருத்தவங்களையும் பிணியாளிகளை சுகமாக்கி கொண்டிருக்கிறார், பிசாசுகளை துரத்தி கொண்டிருக்கிறார். அப்போ கேட்கும்பொழுது அவர் என்ன சொல்றாரு, நீங்க இதெல்லாம் என்ன பாக்குறீங்க, இந்த இடத்துல நீங்க என்ன கேள்விப்படுறீங்க, அதை போய் சொல்லுங்க. சகல பிசாசுகளும் துரத்தப்படுகிறது, பிணியாளிகள் சொஸ்தமாகிறார்கள், குருடர் பார்வையடைகிறார்கள், சப்பானிகள் நடக்கிறார்கள், குஷ்டரோகிகள் சுத்தமாகிறார்கள், செவிடர் கேட்கிறார்கள், மரித்தோர் எழுந்திருக்கிறார்கள், தரித்திரருக்கு சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது. இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு நான் தான் வர வேண்டியவர், நான் வந்துட்டேன், இதெல்லாம் சொன்னாலே யோவானுக்கு புரிஞ்சிடும், இதை போய் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி இயேசு சொல்றாரு. அதுக்கப்புறம் சொல்லிட்டு என்ன சொல்றாரு, என்னிடத்தில் இடறல் அடையாது இருக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்று கூறுகிறார். இதெல்லாம் எதுல இருக்குன்னா லூக்கா 7ஆம் அதிகாரம் 22, 23 ஆகிய வசனங்கள்ல இயேசு இதை சொல்றாரு. என்னிடத்தில் இடறல் அடையாது இருக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்று கூறுகிறார். என்ன சொல்ல வராரு, சந்தேகப்படாம விசுவாசிப்பா, நான் தான் அதுன்னு சந்தேகப்படாம விசுவாசி. இவ்வளோ அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்குதுன்னு கேள்விப்படுறல்ல, இதெல்லாம் நான் தான் அப்படின்னு சொல்லி விசுவாசி, என்னிடத்துல இடறல் அடையாதே என்று கூறுகிறார். அப்படிப்பட்டவன் தான் பாக்கியவான், அப்படிப்பட்டவன் பிளஸட். சந்தேகப்படாமல் விசுவாசிக்கிறவன் யாரு? பிளஸட், ஆசீர்வதிக்கப்பட்டவன் அப்படின்னு சொல்லி இயேசு சொல்லி அனுப்புறாரு சீஷர்களுக்கு. யாருடைய சீஷர்களுக்கு? யோவான் ஸ்நானனுடைய சீஷர்களுக்கு சொல்லி அனுப்புறாரு.